எஞ்சிக்கய்யா, எஞ்சிக்கங்கடா, எந்திரிச்சுக்க.
போங்கம்மா, கிட்ட போங்கம்மா. விழுந்து எழுந்திரி.
டேய்,
எழுறாங்க எழுறாங்க.
நல்லா வார்த்தையை கேட்டுக்கணும். உன் உடலுக்காக உனக்காக தானே கேட்டு வந்திருக்கேன்.
அங்கே நில்லுண்ணே.
என் உடம்புல எதுவும் இருக்கா, எதுவும் பாதிப்பு இருக்கா, எனக்கு பார்த்து சொல்லுன்னு கேட்டு வந்திருக்கேன். ஏற்கனவே ரெண்டு இடத்துல பார்த்தோம், ஆனால் ஒன்றும் நடக்கலை, சரியும் ஆகலை. எனக்கு சரியாகி கொடு அப்படின்னு கேட்டு வந்திருக்கேன். சரியாகி கொடுக்கணுமா? உடம்ப பார்க்கணுமா? பார்ப்போம், என்ன இருக்கு ஏது இருக்குன்னு பார்ப்போமா? புடி. டேய், குலவை ஓட தெரியுமா? குலவை யாருக்காவது குலவை? டேய், யாரா தாயி நிற்கிறது இந்த உடம்புல? யார் இருக்குது? என்ன பாரு, என்ன பாரு, யார் இருக்குது இந்த உடம்புல? யாரு நீ? யாரு நீ? இந்த கருப்பன் கூப்பிட்ற காதே இல்லையா? இந்த சாட்டை எடுங்கய்யா. இந்த கருப்பன் கூப்பிட்ற காதே இல்லையா? இந்த கருப்பன் கூப்பிட்ற காதே இல்லையா? யாரு நீ முதல்ல? இந்த உடம்புல நிற்கிறது யாரு? இந்த கருப்பன் கூப்பிட்ற காதே இல்லையா? நல்ல வார்த்தை கேட்டு உடம்புக்குள்ள நான் ஒன்னுட்ட பேசலடா மகளே, நீ நீ நினச்சிக்கிட்டு இருக்க, நான் ஒன்னுட்ட பேசவே இல்லை. சொல்ற வார்த்தை புரியுதா? உன் உடம்புக்குள்ள ஒரு உருவம் தெரியுது. சொல்ற வார்த்தை புரியுதா? நல்ல வார்த்தை கேட்டணும். அதனாலதான் உனக்கு நிம்மதி இல்லை, உடம்பே உடஞ்சி போச்சு.
இந்த
அதே போல நல்ல வார்த்தையை தூக்கி தூக்கி உன்னை அடிக்குது. சொல்ற உண்மையா பொய்யா?
ஆமாம்.
அதே போல நல்ல வார்த்தை இருக்க விட மாட்டேன். சில நேரங்களில் என்கிட்ட ஓடியும் போயிடுறேன். உண்மையா பொய்யா மகளே? சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேயே. சொல்ற வார்த்தை புரியுதா? அதே மட்டும் குனிஞ்சுக்க. அதில் கையை இப்படி தூக்குடா மகளே, இப்படி வச்சுக்க, இப்படி வை, இப்படி சாமி கும்பிட்ற மாதிரி வை. கீழே போட்டுரு இந்த கனி. இது இது எடுங்கய்யா, தண்ணி எடுங்கய்யா. இங்கிட்டு வா மகளே, இந்த பக்கமா வா, இந்த பக்கமா வா. இப்படி வந்து நில்றா மகளே, என்ன பாரு, அப்படியே நில்லு. இதை புடி. தெய்வமான்னு பார்த்தேன், தெய்வம்லாம் இல்லைடா.
சரி சரி.
சொல்ற வார்த்தை புரியுதா? தெய்வத்தை அழைச்சி பார்த்தேன், தெய்வம் வரமாட்டேங்குது.
குடிப்பா.
சொல்ற வார்த்தை புரியுதா? இந்த உடம்புல இருக்க கெட்ட துருவ துருசக்தியை விரட்டி இருக்கேன். அதே போல குடிடா மகளே ஒரு மடக்க, அதை குடிச்சிட்டு கொடு.
ஆ குடி.
அதே போல நல்ல வார்த்தை கேட்டு இனிமேல் உடலுக்கு எந்த ஒரு பாதிப்பு வராது, உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துறேன்.
சரி சாமி.
அதே போல நல்ல வார்த்தை கேட்டு நீங்கள்லாம் தெய்வம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
தெய்வம்னு சொல்லி தான் ஆடிட்டு இருக்காங்க.
நான் தானடா சொல்றேன், நானும் என்னடா கதையா சொல்றேன். தெய்வம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா தெய்வம் இல்லை. சொல்ற வார்த்தை புரியுதா? முன்னவா
ஆ
இங்கே வாங்க, முன்னே வந்துருங்க.
நல்ல வார்த்தை கேட்டுருந்தேன். அதே போல நல்ல வார்த்தை இனிமேலும் தெய்வமும் வராது.
சரி சாமி.
சொல்ற வார்த்தை புரியல? அதே போல உடம்புலையும் வேற எதுவும் வந்து நிற்காது. சொல்ற வார்த்தை புரியுதா? அதே போல நல்ல வார்த்தை உடல் ஆரோக்கியத்தை முதல்ல ஏற்படுத்தி கொடுத்துறேன்.
சரி சாமி.
அதே போல பாதுகாப்பா நானும் கூட வரேன்.
சரி
அதே போல குடும்பத்திலையும் கொஞ்சம் குழப்பம் இருக்கு, அதையும் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி சாமி.
அதே போல வருமானத்தை நிப்பாட்டி கொடுக்குறேன். இருக்க இடத்துல போய் பார்த்தேன், ஏதாவது தென்படுதா, எதுவும் பாதிப்பு இருக்காது. அவங்க தெய்வம்லாம் வருதா, உங்களுடைய தெய்வம் அப்படின்றத பார்த்தேன். தெய்வம் வீட்டை தான் சுத்திக்கிட்டு தவிர வீட்டுக்குள்ளே வர மாட்டேங்குது. சொல்ற வார்த்தை புரியுதா? அதை நான் வீட்டுக்குள்ளேயும் வர வச்சு தர்றேன். இதை புடி.
இதை நல்ல வார்த்தையை வீட்டுக்கு போன உடனே சொல்கிற வார்த்தையை நல்லா காதில் வாங்கிக்கிறணும். அதாவது வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, வீட்டுக்கு முன்னால் நின்று சூடத்தை ஏற்றணும். வீட்டு வாசலில் நசுக்கி விடணும். சொல்கிற வார்த்தை புரியுது? இதில் சூடத்தை ஏற்றணும், வீட்டு வாசல் முன்னால் நசுக்கி விடணும், காலால் நசுக்கி விட்டுருங்க. இதை அப்படி இதை உடலுக்கு சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்தணும். கிட்டத்தட்ட நாலு நாளைக்கு பயன்படுத்தணும். சாப்பிட பயன்படுத்தணும், குடிக்க பயன்படுத்தணும், உடம்புல தேய்க்கணும். வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கு சாப்பிட்றது கொடுத்துடணும். சொல்கிற வார்த்தை புரியுதா? இந்த இதை புரி இதை வீட்டில் இருக்க விபூதியோட பயன்படுத்திக்க. அதே போல் வருமானத்தில் முன்னேற்றம் எடுக்கிற வீட்டில் உன் குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே வர வச்சு தரேன், நானும் கூட வர்றேன். மறந்துடக்கூடாது. இனிமேல் உடலுக்கு எந்த பிரச்சனையும் வராது, பயப்பட வேணாம். அதே போல் நல்ல வார்த்தையை வருமானத்திலையும் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுத்துறேன், குடும்பத்தை காப்பாற்றியும் கொடுக்குறேன். போயிட்டு வாடாமா.